அலாம் வலைக்கம் வரமத்துள்ளா அபராகாத்து எம்புகிரேஷ் அவர்களே சீனாவில் கடந்த வாரம் ஒரு முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் செய்திருக்கின்றார்கள் சீனாவில் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருடம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் மக்கள் தொகை அதிகமாக பெருகிட்டே போகுது இந்த மக்கள் தொகையை கட்டுக்கோப்பில் நம்ம கொண்டு வரணும் கட்டுக்குள்ளே கொண்டு வராட்டி நாட்டில் வந்து வறுமை அதிகமாகி சோறு இல்லாமல் எல்லோரும் செத்து போயிடும் அப்படின்னு பயந்து கொண்டு மக்கள் தொகை அதிகமாக பெருக்கத்தை குறைப்பதற்காக ஒரு நபர் ஒரு குழந்தைக்கு மேலே பெறக்கூடாது அதுக்கு மீறி குழந்தை பெற்றா அவங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க மேலே அபராதம் விதிக்கப்படும் அபராதத்தை விதிக்காட்டி அபராதத்தை கரெக்டாக கட்டாட்டினா அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் வேற மாதிரி கொடுக்கப்படும் என்றெல்லாம் சொல்லி மிரட்டி சட்டத்தை போட்டாங்க என்ன மாதிரிலாம் அநியாயம் பண்ணாங்க அப்படின்றத வந்து அன்றாடம் செய்தித்தாள்கள் நம்ம பார்த்தோம் சைனாவிலே இருந்தும் தகவல்களை நமக்கு சொன்னாங்க இங்கே உள்ள அங்கே உள்ள தவி சபவர்கள் மூலமாக அவர்களுடைய அட்டுழியங்கள் ஒவ்வொன்றா ஆதாரபூர்வமாக அனுப்பி வைத்தார்கள் புள்ள பக்கிறதுக்கு வந்து ரெண்டாவது புள்ள யாராவது கருவுற்று விட்டால் இதற்காக செக் பண்ணுறதுக்காகவே தனியாக வந்து மாநகராட்சியில் அதிகாரிகளை நியமித்திருக்கின்றார்கள் போய் வீடு வீடாக எப்படி வந்து சட்டவிரோதமான ஒரு காரியத்தை செய்தால் அவர்களை கைது பண்ணுவார்களோ அவங்கள போய் செக் பண்ணி ஆள் பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்களோ அந்த மாதிரி புள்ள வைக்க போகிறாங்களா இல்லையான்றதை ஆய்வு பண்ணுறதுக்கு ஒரு குழு அவன் போய் வந்து ரெண்டாவது கற்பமாக இருந்தால் நீ எப்படி ரெண்டாவது கற்பமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து அபராதம் போடுறது அபராதம் கட்ட மறுக்கிறவர்களுக்கு ஊசியை போட்டு குழந்தையை வெளியே வர வைப்பது அந்த குழந்தையினுடைய சடலத்தை தூக்கி குப்பை தொட்டியில் வீசுவது இது போன்ற அநியாயங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது இப்படியே போயிட்டே இருக்கு அதே நேரத்தில் இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது அப்பயே நம்ம சொன்னோம் அதாவது வந்து இது இறைவனுடைய படைப்பில் மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வேலை குடும்ப கட்டுப்பாடுன்றத பண்ணி நிரந்தரமாக குழந்தை பெறவே முடியாது என்ற ஒரு தடையை ஒருவன் தன்னுடைய உடலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது என்பது இது செய்தானுடைய வேலை இப்படி செய்வதை தான் சைத்தான் வந்து அல்லாவிடத்தில் விடத்தில் சவாலாகவே விட்டான் உன்னுடைய அடியாரில் நான் வழி எடுப்பேன் அவர்கள் தங்களுடைய உன்னுடைய படைப்புல மாற்றங்களை செய்வார்கள் என்று சொல்லி செய்தான் வந்து விட்ட சவாலை நிறைவேற்றும் விதமாக தான் தங்களுடைய அந்த குழந்தை பேரை தடுக்கக்கூடிய விதத்தில் நிரந்தரமாக தடுக்கிறாங்களா இல்லையா தற்காலிகமாக வந்து தடுக்கிறத பொறுத்த வரைக்கும் அது மார்க்கத்தில் தடை கிடையாது அது வந்து மாற்றம் செய்யறதா வராது ஆனால் நிரந்தரமாக தடுப்பது என்பது அது ஒரு சைதானுடைய அல்லாவிடத்திலயே போர் தொடுக்கிற மாதிரி நீ ஒரு விஷயத்தை எங்களுக்கு கொடுப்ப இறைவன் ஒரு விஷயத்தை நமக்கு அருள் செய்து இருக்கக்கூடிய நேரத்தில் அது எனக்கு மொத்தமா வேணான்னு சொல்லி ஒருத்தன் கட் பண்றான்னா அவனுக்கு பல பிரச்சனைகள் அதனால ஏற்படும் இறைவனுடைய அந்த சட்டத்தை மதிக்காதனால இறைவனுடைய கட்டளையை மீறுவதனால அவனுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம் மக்கள் தொகை பெருக்கம் என்பது ஒரு கேடு என்று நினைத்துக் கொண்டு இது போன்ற விஷயங்களை அவர்கள் செய்தார்கள் இது போன்ற சட்டங்களை போட்டார்கள் நிலைமை என்ன அதனால ஏற்பட ஒரு சட்டம் வந்து இறைவனுடைய கட்டளையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா பயங்கரமான பிரச்சனைகள் வெடிக்குது ஒவ்வொரு பிரச்சனையா வெடிக்குது இவர்களுடைய மண்டை வெடிச்சிருச்சு அது என்ன செய்யறது இந்த ஒரு சட்டத்தை போட்டு என்ன இவ்வளவு பிரச்சனையா என்னென்ன பிரச்சனை எதிர்கொண்டார்கள் ஒரு குழந்தை தான் பெறணும் இரண்டாவது குழந்தை பிக்க கூடாதுன்னு இதனால வந்து கருக்கலைப்பு அதிகமாகுது கோடிக்கணக்கான பேர் கருக்கலைப்பு பண்றாங்க காரணம் என்ன பெக்கிற குழந்தை வந்து ஒன்னே ஒன்னுதான் பெக்க போறோம் அது ஆண் குழந்தையா போயிருட்டுமே அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க ஸ்கேன் பண்ணி பார்க்க பார்க்க வயிற்றுல இருக்கிறது பொம்பளை குழந்தை பெண் குழந்தை அப்படின்னா பெண் குழந்தைய கருவை கலைக்கிறது இப்படியே வந்து கோடிக்கணக்கான பேர் கருக்களைப்பு கருக்களைப்பு பண்றதுக்கு நம்ம ரேட்ல வந்து இந்தியா பண மதிப்புக்கு ஆயிரம் ரூபா தானா இங்க சைனால அதே நேரத்தில் புள்ள வைக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாகும் இதுக்காகவே வந்து ரேட்டுகளை எல்லாம் ஏத்தி வச்சு பிரசவம் பார்க்கறதுக்கு காசை கூட போட்டு இப்படிலாம் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் அப்போ கருக்கலைப்பு அதிகமாகுது அதே மாதிரி பார்த்தா ஒரு குழந்தை தான் இன்னொரு குழந்தை பெக்க முடியாது அப்படின்னு குழந்தை கடத்தல் அதிகமாகுது குழந்தைய கடத்திட்டு போயிடுறாங்க பிள்ளைய ஒழுங்கா வச்சு வாழ முடியல ஆம்புல பிள்ளை பத்தவெல்லாம் ஏதோ வந்து வயிற்றுல வந்து நெருப்ப கட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கிறாய் மாஃபியா கும்பல் அதிகமாகி குழந்தைகளை கடத்தி குழந்தைகள் ரேட்டு பேசி விற்கிறாய் இந்த மாதிரி வந்து உனக்கு எத்தனை குழந்தை உனக்கு குழந்தை வேணுமா இத்தனை ரூபா அப்படின்னு சொல்லி குழந்தைய வந்து விற்பனை சந்தைக்கு வரக்கூடிய அளவுக்கு நிலமை போய் கொண்டிருக்கின்றது அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு மேலே பெற்றா பிரச்சனை ஆயிரும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அல்லது வந்து அபராதம் போட்டுருவாங்க பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே அபராதம் அப்படின் பொழுது என்ன செய்யறாங்கன்னா ஒரு பொம்பளை பண்ணுச்சு குழந்தைய பெற்று யாருக்கும் தெரியாமல் பாருங்கள் குழந்தை பக்குறது கட்டுன புருஷனோட கூடி குழந்தை பக்கத எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலை மாதிரி நினைச்சிருக்காயன் பாருங்க ஒளிஞ்சிருந்து குழந்தைய பெத்துட்டு அந்த குழந்தைய தூக்கி தொட்டில போட்டுருச்சு குப்பை தொட்டில போட்டு அரசாங்கத்துல போய் மனு கொடுக்குது இந்த மாதிரி வீட்டு குப்பை தொட்டில ஒரு குழந்தை ஒண்ணு கிடக்குது அதை நான் தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்து அந்த குழந்தைய தூக்கி இவங்க தத்தெடுக்க போறேன்னு சொன்ன இவங்க அரசு அதிகாரிகள் அவன் ஆய்வு இது என்னடாது இது இந்த குழந்தை எங்க வந்துச்சுன்னு பார்த்தா இந்த அம்மா பெற்ற குழந்தை அப்போ வந்து தன்னுடைய குழந்தையை தானே குப்பை வீசி தானே தத்தெடுக்கக்கூடிய அளவுக்கு கேவலங்கள் அப்படி போயிட்டு இருக்கு நிலமை பார்த்தோமா இல்லையா கக்கூசில் வந்து குழந்தைய பெற்று உள்ள போட்டு அமுக்கி விட்டு ஒரு பொம்பளை ஓடி போயிட்டா அதுவும் தான் நடந்துச்சு இந்த மாதிரியான கேவலங்கள் இப்படியே பிரச்சனை அதிகமாகுது அதில் இன்னும் ஒரு ஒருபடி மேலே போய் என்ன ஆகுதுன்னா விவாகரத்து அதிகமாகுது ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு குழந்தை இங்கிட்ட ஆம்பளையா பிறக்கிறவனுக்கும் அவனும் வீட்டுக்கு ஒரே குழந்தையா இருப்பான் பொம்பளையாக இருக்கிறவனும் அவனும் ஒரே குழந்தையாதான் தான் இருப்பான் ரெண்டு பேருக்கும் செல்லம் அவங்க அவங்க அப்பா அம்மா வெறும் செல்லத்தின் அடிப்படையில் வளர்த்தா என்ன ஆகும் கேட்டதெல்லாம் வாங்கி கொடு ஏன்னா ஒரு குழந்தை தானே ஒரு குழந்தை வச்சுருக்க ஆளுகளை பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரிலாம் வந்து செல்லம் கொடுத்து வளர்ப்பாங்கன்னு வேற வழி இல்லையே ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணுன்னு வளர்க்கிறது வளர்த்தா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா என்ன ஆகும் நான் என் வீட்டில் எப்படி வந்தேன் தெரியுமா இவன் நான் வீட்டுல எப்படி வந்தேன் தெரியுமா எனக்கு நீ கட்டுப்படு உனக்கு என்ன நான் கட்டுப்படணும் எங்க அம்மா அப்பா வந்து என்னை ராணி மாதிரி வளர்த்தாங்க இதுல பஞ்சாயத்து விவாரத்தை அதிகமாயி விவாரத்தை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து சட்ட திருத்தம் எழுதுறாங்க இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எப்படி எல்லாம் வந்து ஒரு குழந்தை தான் இருக்கிறதுனால வேறு அதிகமாக பிள்ளை பக்க முடியாதுன்னு உனையும் முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு போகுது இளைஞர்களை காணும் இல்ல முதியோர் வயசு மூத்த கிளடு கட்டைகள் தான் அதிகமா பார்க்க இளைஞர்களையும் என்னடா காரணம் ஆய்வு பண்ணி சட்டம் போட்டு வச்ச கூடாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல போடும் பொழுது தெரியல இப்ப ஐம்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஜெனரேஷனை கடக்கும் பொழுதுதான் தெரிகின்றது எல்லாம் வந்து கிழட்டு பயிலா இருக்கிறாங்க இளைஞர்கள் பட்டாளம் கிடையாது இளைஞர்கள் இருந்தால்தான நாட்டினுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துவான் ஆய்வு பண்ணி நிறைய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பான் புதிய ப்ராடக்டுகளை கொண்டு வருவான் இளைஞர்களை காணாம் முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போயிட்டு இருக்கு அப்ப நாட்டினுடைய முன்னேற்றம் பின்னோக்கி போகுது பார்க்குறாங்க அதோடு மட்டும் இல்லாமல் இருக்கிறது ஒரே குழந்தைதான் ஒரே ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்வான் அப்ப அவன் பெரிய ஆளானவனே அவன் தான் வந்து அந்த பெற்றோர்களை கவனிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ள போடுறான் வேற ஒரு நாலஞ்சு புள்ள ஆகும் நம்ம கூட்டு குடும்ப விஷயங்கள் ஒரு மைனோட சண்டை போட்டு இன்னொரு மையன்ட்ட போய் ஒரு மூணு மாசம் இருப்பாங்க அடுத்த மையனோட சண்டை போட்டு அடுத்த மையன்ட்ட ஒரு மூணு மாசம் இருப்பாங்க இப்படியே வருஷத்துல ஒரு நாலு மயன்ட்ட போகும் பொழுது அடுத்த வருஷம் இந்த ஏற்கனவே விரட்டி விட்ட மையன் நல்ல மயன் ஆயிடுவான் அப்ப பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு இந்த குடும்ப வாழ்க்கை ஆனா இருக்கிறதே ஒரே மயம்தான் வேற வழி இல்ல என்ன செய்யறது அதையும் பாக்குறாங்க இதை கட்டிக்கிட்டு நம்ம அழக வேண்டி இருக்கு நம்மளை கட்டிக்கிட்டு அதை அழக வேண்டி இருக்கு போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லி பெத்த பெற்றோர்களை கொலை செய்யக்கூடிய நிலைமை போய் வீட்டுல போய் வந்து ஒரு நல்ல வீடா பார்த்து வாடகைக்கு எடுத்து பாத்ரூம்ல வச்சு பூட்டி போட்டுட்டு வெளியே பூட்டு போட்டு ஆள் எஸ்கேப்பு பல மாதங்கள் கழிச்சதுக்கு அப்புறம் வந்து பொனநாத்த அடிக்குது வீட்டுக்கு வீடு இன்னடா அது ஏண்டா பொனநாத்த அடிக்குது ஒவ்வொரு வீடா செக் பண்ணி பாக்குறாங்க வயது முயந்த பெற்றோர்களை கொலை பண்றதுக்கு இப்படி ஒரு புதிய ஏரியா கண்டுபிடிச்சிருக்காங்க சீனாலு சொல்லி அதுக்கு உட்கார்ந்து சட்டம் போடுறாங்க பெற்றோர்களை மாசம் மாசம் போய் கவனிக்கணும் போய் பார்க்காவிட்டால் அவரை தூக்கி உள்ள போகணும் புதிய சட்டம் அப்ப பாருங்க அல்லாவுடைய ஒரு கட்டளை அந்த கட்டளைக்கு மாற்றம் விளைவை பார்த்தா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சொல்லி மால முடியவில்லை அனுபவபூர்வமா பார்த்து விட்டு இது சரிப்பட்டு வராது நாட்டினுடைய மக்கள் தொகை கூடுதலும் கூடிட்டு போகுது ரெண்டு குழந்தை வரையும் பெற்றுக்கலாம் சொல்லி போன வாரம் சட்டம் போட்டிருக்காங்க அந்த சட்டத்தையா உருப்படியா போட்டாங்களா ரெண்டு குழந்தைன்னு வச்சாலும் இதுதான் நிலைமை ரெண்டு குழந்தைன்னா ஒரு குழந்தை குழந்தைக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது சந்தித்த போகின்றது குட்டுப்பட்டாலும் அறிவு வர மாட்டேன் மக்கள் தொகை பெருக்கத்தினால உங்களுக்கு என்னடா கேடு வந்துச்சு மக்கள் தொகை அதிகமா அதிகமாகத்தான் நாட்டினுடைய வளம் என்பதே மனித தான் மனுஷ வளமே இல்லாம நீ போய் என்னத்த பெரிய நாடாக போற வல்லரசு ஒன்னும் கிழிக்க முடியாது அப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம் இதே மாதிரியான நிலைமை நீடிக்குமே ஆனால் சீனால இன்னும் முப்பது வருஷம் தான் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சீனான்னு ஒரு நாடு இருக்கும் அந்த நாட்டுல மக்கள் இருக்க மாட்டாங்க காரணம் என்ன இருக்கிறவங்க புள்ள எல்லாம் முதியோர்கள் ஒரே ஒரு புள்ள தான் பெக்கணும்னு சட்டத்தை போட்டா ஏற்கனவே வந்து புள்ள பெக்கிறதே பல பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு பல பேருக்கு வந்து ஆண்மை குறைவு பல பேருக்கு வந்து உடலில் பஞ்சாயத்து அதோடு மட்டும் இல்லாமல் ஆபாசங்களை அவிழ்த்து விட்டு கடைசியில் புள்ள பக்கிறதுக்கு வழி இல்லாமல் உபச்சாரம் பண்ணுறது ஈஸியாக பண்ணுறவனுக்கு புள்ளை பக்க முடியலை அந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு இவங்க போட்ட சட்டத்தின் அடிப்படையில் புள்ளை பக்கத்து கூடாது உபச்சாரம் பண்ணுறது கூடும் உபக்கிரமா இல்லையா அந்த போன வாரம் கூட நம்ம வெளியிட்ருந்தோம் என்னன்னா உபச்சாரம் பண்ணி அந்த வாடிக்கையாளர்களை கவர்வது எப்படின்னு சொல்லி சிறப்பு வகுப்புகள் நீங்க வந்து உங்களுடைய கஸ்டமர்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அவங்க வந்து அடுத்த ஆள்கிட்ட போயிடாம நீங்க எப்படி வந்து அவர்களை கவர்ந்து இழுப்பது பேஸ்புக் மூலமா எல்லாம் வந்து வாடிக்கையாளர்களை உபச்சாரம் பண்றதுக்கு வியாபாரம் பண்றதுக்கு இல்லை உபச்சாரம் பண்றதுக்கு ஆட்களை பிடிப்பது எப்படின்னு சொல்லி தனியாக கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க பொம்பளைகளை வச்சு அப்ப அந்த அளவுக்கு வந்து உபச்சாரம் பண்றது கூட ஆனா புள்ள வைக்கிறதே மகா மோசமான வேலை இந்த மாதிரி கொண்டு போவதைய விளைவு நேரடியாக அனுபவிக்கின்றார்கள் இது வந்து மக்கள் தொகை பெறுகிறதுனால என்ன பிரச்சனை ஒரு பிரச்சனையும் கிடையாது மக்கள் தொகை பெருக்கா ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கே வழிவகுக்கின்றது இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் பல புள்ளி விவரங்களோட விலக்கி இருக்கின்றோம் ஆனா இவர்களுக்கு விளங்கல இப்ப அனுபவபூர்வமா பார்த்து விட்டு ஆஹா இதனால இவ்வளவு பிரச்சனை ஏற்படுதா நானே அழிஞ்சு நாசமா போயிடும் போல சீனான்னு ஒரு நாடே இல்லாம போயிடும் போலன்னு பயந்து இப்போ வந்து ரெண்டு குழந்தைன்னு வந்திருக்கிறாங்க இதுவும் கூட உருப்படியான தீர்வு கிடையாது அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டியவன் வந்து கணவன் மனைவி எடுக்கணும் எனக்கு நாலு புள்ள வேணும்னா நான் முடிவு செய்யணும் எனக்கு அஞ்சு புள்ள வேணும்னா நான் முடிவு எடுப்பேன் நீ என்ன முடிவெடுக்கின்றது என்ற இந்த அதிகாரத்தை அவருடைய கையில் கொடுத்து புள்ள பக்க முடியலையா புள்ள பக்க விரும்பலையா தற்காலிகமாக தள்ளி போடுங்க புள்ள வைக்காமல் இருந்து கொள்ளுங்கள் அதை விட்டுட்டு இருக்கிறது ஒன்று இருக்கும் இந்த சுனாமியில் போச்சு பல பேர் போனாங்க அதில் பார்த்தா எல்லாம் வந்து இந்த ஒரு குழந்தை பெற்றவனுக்குள்ள டோட்டலாக அவுட்டு உட்கார்ந்து அழுகிறாயன் இந்த மாதிரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டு குழந்தை பெக்க முடியாம நாங்க தவித்துக் கொண்டிருக்கிறோம் பேட்டி எல்லாம் பார்த்தோமா இல்லையா இந்த கும்பகோணத்துல வந்து அறுபது குழந்தைகள் எரிஞ்சு போனாங்களே அதுல எத்தனை பேர் வந்து ஒரே ஒரு குழந்தையோட கட் பண்ணிருந்தாங்க குடும்ப கட்டுப்பாடு அவன் எல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா அதுக்கு நான் புள்ள பெக்க முடியாது என்னால காரணம் என்ன அதோட அறுத்து கட்டியாச்சு அப்படின்னு புலமுனாய் இல்லையா அப்ப வந்து தற்காலிகமா தடுத்து வைக்கிறது அறிவுக்கும் பொருத்தமான இருக்கு அதுதான் கரெக்டா வருது விளங்கி இந்த மக்கள் தொகை பெருக்கம் என்பது வந்து நாட்டினுடைய முன்னேற்றத்தை தடுக்கும் கிறுக்குத்தனமான வாதங்களை வைத்துக் கொண்டிருக்காம இதுதான் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து வழிவகுக்கின்றது என்ப உண்மையை விளங்கி கொண்டு அவர்கள் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த என்பால் வருவார்களே ஆனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வராது என்பதை அவர்களுக்கு ஒரு அறிவுரையாக கூறி இந்தியாவுக்கும் இதை நம்ம சொல்லிக்கிறோம் இந்தியாவில் வந்து மக்கள் கட்டுப்படுத்த போனோம் ஃபேமிலி பிளானிங் நாம் இருவர் நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர் இப்ப நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு இப்ப வண்டி நம்மளே குழந்தையா இருக்கிறோம் நம்ம ஏன் புள்ளை பக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாலியா மட்டும் வாழ்ந்துட்டு போவோம்ன்ற மாதிரி வண்டியை கொண்டு போயிட்டு இருக்காங்க இதே நிலம போச்சுன்னா இந்தியாவும் சீனா மாதிரி தான் ஆகும் இப்ப இந்திய அரசாங்கத்தில் எல்லாம் குடிச்சு வச்சுக்கிறோங்க இப்ப வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுறோம் உங்களுக்கு வந்து ஒரு கிலோ பத்து கிலோ அரிசி இரநூறுவா பணம் வந்துடுறோம்னு சொல்லி ஆம்பளை எல்லாம் போய் கட் பண்ணி விட்டுக்கிட்டு பொம்பளைகளுக்கு இது பண்ணிக்கிட்டு இந்த மாதிரியான அநியாயம்லாம் பண்ணாதீங்க இப்படிலாம் பண்ணீங்கன்னா நாடு இருக்கும் நாட்டுல மக்கள் இருக்க மாட்டான் அப்படின்ற ஒரு அடிப்படையான விஷயத்த இந்தியாவும் விளங்கி கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் அவர்களும் சட்டத்தை ஏற்றி எப்படி வந்து எல்லாமே வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் சரியான தீர்வு ஒரு பிரச்சனைக்கும் என்பது இந்த விஷயத்திலையும் உண்மைப்படுத்தப்படுவதை பார்க்குறோம் இதை மத சகோதரர்கள் ஆய்வு செய்யணும் அப்படி வந்து பல ஊர் பல நாடுகள் எல்லாம் போட்டு அதில் அடி வாங்கி மிதி வாங்கி கடைசியில் மனித வளத்தை பெருக்கிறதுக்காக புள்ள பார்க்கறதுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாட்டிலையும் பிரான்ஸ்ல எல்லாம் குழந்தை பத்தா ஊக்கத்துவ தர்றாங்க ஒரு புள்ளை பெத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு ரூபா மாசம் ஊக்கத்தோவை ரெண்டு புள்ள பெத்தா இவ்வளவு ஊக்கத்தோவை அஞ்சு புள்ளை பெத்துட்டோன்னு வைங்க வேலைக்கே போக தேவையில்லை அஞ்சு புள்ளை பெத்ததுக்காக வரக்கூடிய மானியத்தை வச்சே வண்டியை ஓட்டிடலாம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு நிலைமை அப்படி ஆக்கிறாதீங்க இந்தியாவை என்றத அவர்களுக்கு கோரிக்கை வச்சு நிறைவு செய்கின்றோம் வாயுதவான் அலமது இல்லா ரபில்லா அலமின் அம்மா